குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, பிரபஞ்ச சக்திகளுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோர் அரோர் அரோர்.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பேன் சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு என்னை கூப்பிட சொல்லணும்ப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி நன்றிகள், வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு கும்பகோணம். எப்போ இதை அங்கே தள்ளி வைங்க. ஆ ஓகே ஓகே போதும். மனமே. ஆ மரணமிலா பெருவாழ்வை பெற்ற மகான்களுக்கு கும்பேஸ்வரர் கும்பமுனி கும்பிடும் தம்பிரான் எங்கே இருக்கார்? கும்பேஸ்வரர் கோயிலில் இருக்கார். கருப்பசாமி என் ஆம்பளை பையனுக்கு வேலையும் வாழ்க்கையும் கொடுக்கணும்னு கேட்டு வந்தவங்க. நீ கல்யாணம் முடிச்சிருக்கேடா இதுவரை? இவனுக்கு தான்ப்பா முத உத்தரவு, நீங்கள் அங்கே இருங்க. காலையில் நான் வரட்டுமா கனி? ஓஹோ, வந்து உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 1.75 ஆண்டுகளுக்கு முன்னால் உன்னுடைய இடத்துக்குள்ள செய்வனை வயனை போன்ற பொருள்களும் அடையாள சின்னங்களும் கிடந்தது. என்னப்பா அவைகளெல்லாம் செய்தவர்கள் யார் என்று கேட்டு விளக்கப்படுத்த நான் விரும்பவில்லை. ஆனால் அடையாளங்கள் எடுத்தது மட்டும் உண்மை. அதில் பெண்மகளுடைய வாழ்க்கையில் ஒரு சில மனக்குழப்பமும் மன திருப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு அவள் வாழ்வுக்கு கேள்விக்குறியாக இருந்த காலங்களும் உண்டு. நீதிமன்றத்தில் பொருந்தாத நிலைகளும் உண்டு. ஆனால் இப்போ தெளிவான வழிகளை நான் உருவாக்கி வாழ வைக்கிற நல்ல வழிகளுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். கால் ஒன்று வரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. கருப்பசாமி உன் ரெஸ்யூம்லாம் எங்கே இருக்குது? என்ன படிச்சிருக்கடா?
MBA.
Resume அனுப்பியிருக்கியா 2 கம்பெனிக்கு? ஒரு கம்பெனி உனக்கு டிக் ஆகிடுது, ஓகே பண்ணி தரேன். 67,000 ரூபா சம்பளம் அடிச்சுக்கோ. கருப்பசாமிக்கு வேறு என்னடா வேணும் தம்பி? இந்தா புண்ணியம் அடைந்தாய்.
வெளிநாட்டுக்கு சிங்கப்பூர் விசா அனுப்பியிருக்கேன்.
ம்,
விசா சிங்கப்பூருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன்.
ஆமாம், அது வேணுமா உனக்கு? ஓகே பண்ணி தரேன், நல்லா இரு. இந்தாம்மா பக்கத்தில் வா. ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July 22ஆம் தேதி வரை பொறுமையாயிரு. இந்த கம்பெனியாக சிங்கப்பூரான்னு ஒரு முடிவு. இப்படி ஆசத்து போயிட்டோம்.
சிங்கப்பூர்.
கருப்பசாமிக்கு அதே கேள்வியை கணவன் மனைவி 2 பேரும் வந்திருக்காங்க. பா புரு பா புரு முத்துக்கு முத்தாக. கும்பகோணமா உங்களுக்கு? அப்படியா? சாரங்கபாணி கோயில் எங்கே இருக்குது? உச்சி பிள்ளையார் கோயில் கரெக்டு. கால் வந்துட்டு வரலாம். வாகேஸ்வரியோ பரம்பொருளோ பார்க்கடலில் மேவும் சாரங்கனோ யார் வந்தா என்ன காம்போதி. உன்னுடைய கட்டுமனைக்குள்ளே போய் பார்த்தேன் மகளே, விவரம் இல்லாமல் கொண்டு போய் சம்மந்தம் கலந்துட்டீங்க அறிவற்ற சூழ்நிலையில். உன்னுடைய மகனுக்கு ஒரு புதுமையான வேலையை தாரம்னு சொன்னேன், அது வெற்றியாகி நடந்துக்கிட்டு இருக்கு. குழந்தை வர வேணும்னு நீங்கள் கேட்டீங்க, நான் கொடுத்தேன். அவள் குழந்தை உண்டாகுனா. ஆனால் பிரத்தியார் சொல்லை கேட்டு இந்த குடும்பத்துக்கு வாரிசு வேண்டாம்னு சொல்லி இப்போ அந்த குழந்தையை அழைச்சிட்டான். அவள் இனிமேல் இந்த குடும்பத்துக்கு உகந்தவளாக இருப்பாளா அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் உள்ளத்தில். கால் ஒன்று வரலாம். வைகாசி ஆனி ஆடி ஆடி 30 வரை பொறுமையாக இருந்தால் அவளே ஒரு முடிவெடுத்து வருவாள். அதுக்கு முன்னால் உன் மகனுக்கு நான் வேலையும் போட்டு கொடுத்துருவேன், வாழ்க்கையும் நல்லா அமைச்சு தர ஏற்பாடு நடக்கும். அதுவரை நீங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. உங்கள் உள்ளத்தை நான் நன்கு அறிவேன். நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது தவறாக முடியும். ஆடி 30 வரை பொறுமையாக இருக்கணும், வெற்றியாக்கி தரேன்.
ஒரே பையன் வந்து
ஆடி 30 வரை பொறுமையாக இருக்கணும். இன்றாமா கருப்பசாமிக்கு அதே கும்பகோணத்து எல்லை தன் பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்டு வந்தவங்க. அதுதான் கையில் பணம் தந்துட்டேனே. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக, பெத்தவ மனசே பித்தம்மா, பிள்ளை மனமே கல்லம்மா. எங்கே இருக்கு பிள்ளை? என்ன செய்யணும்?
அவங்க நல்லா இருக்கணும், அவங்க ஒய்ஃப் வந்து அவனோட சேர்ந்து.
பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. நீ உயிரோடு இருக்க வர உன் மருமகா வீட்டுக்கு வர மாட்டேன்னு சபதம் இருக்கா. புரியுதா? அவ மட்டும் நினைக்கான்னு வச்சுக்கிடாது, அவள் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே எனக்கு தான். அவளை எங்கேயாவது போய் கோயில் குளத்தில் உட்காந்து பிச்சை எடுக்க சொல்லு, என் பிள்ளை சொத்தை திங்கிறதுக்கு அவளுக்கு என்ன ரைட் இருக்குது அப்படின்னு பேசி இப்போ பிரித்து வச்சுருக்காங்க. உண்மையா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு 3 மாதம் உனக்கு டைம் தானே, அதுக்கு மூலம் உங்கள் ஆத்தாட்ட ஒரு முடிவு எடுத்து என் கூட நீங்கள் வாழறதுக்கு வரலன்னு சொன்னால் டைவர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு அவள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா. அவளுடைய மனசையும் மாற்றி ஒன்றா சேர்த்து வச்சு நல்லா இனிமையாக வாழ வச்சா போதுமில்ல. கூப்பிடு கருப்பசாமியை மனசுக்குள்ளே என்னையும் நினச்சிக்கா. இந்தா வெற்றியாக சேர்த்து வாழ வைக்க வந்துடுவாங்க. புண்ணியமாறு சாப்பிட்டு போ, அரைகுறையாக போயிடாத, உட்காரு. கருப்பசாமிக்கு தத் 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 தஞ்சாவூர். குரல் கேட்க மாட்டேங்குது. தத் தத் தத்
தஞ்சாவூர் பக்தராங்க. தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். தன்னுடைய தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்த மகன். வாயா வா வா. தஞ்சாவூர் அவனுக்கு பொய் சொல்லுதியா? தஞ்சாவூரில் எந்த இடம்? சரி ஓகே. ஒரு பெரிய பூட்டு தொங்குது, அது எங்கே தொங்குது உங்கள் ஏரியாவில்? உங்கள் ஊரில் கோட்டைன்னு சொல்லி ஊர் இருக்கா? என்ன கோட்டை? என்னம்மா கோட்டை? ஓய், சும்மா ராஜ மன்னர் வாழ்ந்தாருங்கிறதுக்காக ராஜராஜன் கோட்டைன்னு சொல்லி நான் ஏற்றுக்கிடுவேனா? முத்தம்மா கோட்டை. என்ன கோட்டை? முத்தம்மாள் கோட்டைன்னு கோட்டை இருக்காயா?
ஒரத்தநாடு முத்தம்மா கோட்டை இருக்கா? கோட்டையில் ஒரு பெரிய பூட்டு கிடக்குமா? பூட்டு கிடக்கா? நீ தான் குறிக்குரியவன். கிங் கிங் கால் வந்துட்டு வரலாம். இது முத்தம்மாள் கோட்டையா முத்தம்மாள் புறமா அதுக்கு பேர்?
சத்திரம்.
ஆ என்ன இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உனக்கு தெரியாது, நான் இங்கே இருக்கேன், எனக்கு தெரியுதுல. நீலாம் என்னப்பா பிள்ளை சோமா இருக்கேப்பா. உட்காரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு பிள்ளையை பற்றிய மன உபாதையும் உள்ளத்துக்குள்ளே கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி தொழிலை பற்றி கொஞ்சம் மன வருத்தமும் கஷ்டமும், பணங்கள் நஷ்டப்பட்டதை பற்றிய சிந்தனையும் நடந்துக்கிட்டு இருக்குது. வேறு என்ன வேணும் உனக்கு?
சொத்தை எழுதி கொடுக்கணும்.
கால் வந்துட்டு வா.
கடன் கட்டணும்.
நான் எழுதி கொடுக்கோ, நீ எழுதி கொடுக்கியாப்போ?
தம்பி எழுதி கொடுக்கணும்.
நான் தரமாட்டேன்டா, நீ என்ன செஞ்சிருவ என்ன? ம் ஒரே முடிவு எடுத்து கொடுத்துருவான். வாப்பா, உன் பங்குல கால் பகுதி அவனுக்கு கொடு, அவன் கையெழுத்து போட வைக்கேன். கொடுப்பியா நீ?
நாலு பங்கு அவங்க பிரித்து கொடுத்தாதான்.
பக்கத்தில் வா. ஏற்கனவே ஒரு சொத்தை பிரித்து கொடுத்துருக்கேன். இந்த சொத்தை உனக்கு பிரித்து தரதுக்கு 3 மாதத்தில் நடக்கும். உன்னை ஜெயிச்சு தரேன், உன் கடன் நெருக்காமல் காப்பாற்றுறேன். போ. கருப்பசாமிக்கு விவசாயங்களை பற்றி கேட்டு வந்தது யார்? தஞ்சாவூர் எல்லை விவசாய நிலம் யார் வச்சுருக்கா? விவசாய நிலம், விவசாய நிலம் யாருமா? என்ன நிலம் வச்சுருக்க?
வயல் வயல்.
கால் வந்துட்டு வா. சிங்காரவேலன் சன்னதியில் சென்று உன் கட்டுமனைக்கு போக உள்ள முருகப்பெருமான் வாராரா இருக்காராங்க?
இருக்கு இருக்கு.
ஆ சரி வா, பக்கத்தில் வா. என்ன வேணும் உனக்கு?
நான் டிரைவராகவும் இருக்கேன், லோடு மேனாகவும் இருக்கேன்.
கால் வந்துட்டு வா. 6 மாதமாக வீட்டில் ஒருவருடைய உடல்நிலைகளை பற்றிய ஒரு மனக்குழப்பம்,
ஆமாம் இருக்குது.
கடன்களை பற்றிய மன வருத்தம், ஒரு சைடு இடுப்பு காலு வலி சம்பந்தமான வேதனை, இவைகள்லாம் இருக்கும். இப்போ உனக்கு தொழிலை மாற்றிக்கிடலாம்ங்கிற ஒரு சிந்தனையும் ஒரு சூழ்நிலையும் வந்துக்கிட்டு இருக்கு. தொழிலை மாற்றிக்கிடுவோமா? பக்கத்தில் வா. இந்த ஓட்டுநர் தொழிலில் உனக்கு நிறைய பணம் தாரேன், கடனை தீர்த்து தாரேன். வேறு ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்?
இந்த ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நில பிரச்சனைகள் இருக்குது, அது உங்களுக்கு தெரியல.
நிலப்பிரச்சனை இப்போ முடியாது, அதில் தலையிடாத, கொஞ்சம் ஒதுங்கி நடந்துக்கா 9 மாதத்துக்கு. அதனால தான் நான் வாக்கை நிறுத்தி வச்சுருக்கேன். பொறுமையாக கேட்டோம். கர்மசாமிக்கு அப்படியா தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவங்க வாங்க, வரலாம். அடுத்து 1 2 3 4 5 கால் வந்துட்டு வரலாம். பிள்ளை பேர் என்ன பேர்?
சனோஃபர்.
என்ன பேர்?
சனோஃபர்.
கனோ.
சனோஃபர்.
சனோஃபர்.
இது என்னதுடா?
ரோஜா பூ.
ரோஜா பூ. பிள்ளைக்கு வயசு எத்தனை?
20 20.
20 26.
என்ன தொழில் பார்க்குறாங்க?
படிக்கிறா, பிகாம் முடிச்சிருக்கான்.
சொன்னால் எதுவும் வருத்தப்படுவீங்களா? சரி, அவன் இதை முடித்த உடனே வெளிநாட்டுக்கு அனுப்பிடுதியா? நீ
என் பொம்பளை பிள்ளை
வெளிநாட்டுக்கு அனுப்புதியா?
கல்யாணம்.
கல்யாணம் பண்ணி அனுப்பலான்னு கேட்குறேன் சாமி.
கல்யாணம்.
நான் எடுக்கிற முடிவு தான் நடக்கும். நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா ஒரு உண்மையை சொல்லுவேன். சரியாக வந்து ஜூலை மாதத்துக்கு பிறகு நீங்கள் ஒரு வரன் தேடுறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. புரிஞ்சுக்கா? வரன் தேடுறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அந்த திருமண காலத்திலேருந்து 6 மாதங்கள் கழித்து ஃபாரினில் போய் அவங்க குடியிருக்கக்கூடிய நல்ல நிலைமைகள் ஏற்படும். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ அவங்களுடைய உள்ளத்தில் கொஞ்சம் குழப்பமும் மனநிறைவுகளும் சரியில்லை. உங்களுக்கு மாறுபட்ட மனோநிலைகளோடு நடக்கக்கூடிய தன்மை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுருவீங்கிறதுக்காக தான் வெகு விரைவில் நல்ல வாழ்க்கையை தேடி வச்சுக்கிடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்திருக்கேன். புரியுதா புரியலையா? கால் வந்துட்டு வா. சரி, வேறு என்ன வேணும்?
வீடு பிரச்சனை, வீடு சொந்த வீட்டில் இல்லை, நான் வெளியில் இருக்கேன்.
வீடு
ஒரு வருஷம் கழித்து தான் சொந்த வீட்டுக்கு நீ போக முடியும். அதுக்கடியில் செட் ஆகாது. பக்கத்தில் வாங்க.
வருமானமும்
வருமானம் இல்லாமல் வீடு விற்க போகிறாரு.
விற்க வேண்டாம், விற்றாலும் இப்போதைக்கு நடக்காது. புரியுதா? அதனால் ஆகஸ்ட் மாதம் வரை பொறுமையாக இருந்துக்காங்க, எல்லாம் சரி பண்ணி தரேன். நிறைவாக இருங்க. அதே தஞ்சாவூர் எல்லை தன்னுடைய பொம்பளை பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க, எங்கே நீயோ எப்பா சாப்பிட்டு போங்க, நானும் அங்கே சோகமாக இருக்குது, என்ன செய்ய முடியும்? என்ன செய்யணும் பொம்பளை பிள்ளைக்கு உனக்கு?
ஒன்று வந்துச்சு, ஒன்று வந்துச்சு, அதை பார்த்துட்டு போயிருக்காங்க.
ஆ,
அது செய்யலாமா இல்லை வேறு எதுவும் செய்யலாமா?
அதையே செய், நல்ல இடத்த அனுப்பி வச்சுட்டேன், சந்தோஷம்.
வீட்டில் ஒன்றும் குழப்பமாக இருக்குது.
மனக்குழப்பத்திலிருந்து விடுதலை ஆக்கி தரேன். வீட்டுக்கார்ட்ட ரொம்ப எதுவும் பேச வேண்டாம், பொறுமையாக இருந்துக்கோ. இந்த கல்யாணத்தை நடத்திடுவோம், ஜெயிச்சுக்கலாம், சந்தோஷமாக இருக்கும். கருப்பசாமிக்கு
பூர்வீக இடம்.
இப்போ நடக்காது. அப்படியா? எழுதி வச்சுருக்கேன். என்ன எழுதி வச்சுருக்கேன்? ஏதோ ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமாக கேட்டு வந்திருக்காங்களே, என்னது? என்ன டாக்குமெண்ட்டுப்பா? வாங்க. யாருக்கு? கால் வந்துட்டு வாங்க. ஆஹா, நல்ல காலில் விடலை. இருக்கானா? கேட்டு பார்ப்போம். நீங்கள் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்க இடம் இரண்டாவது இடமா? ஆ, இதுக்கு முன்னால் இருந்த இடத்துல ஐயனார் சாமியெல்லாம் இருந்தாங்களா? அதில் நொண்டி வீரனாரெல்லாம் குடியிருந்தாரா? இருந்தாரா? பேச்சியம்மை இருந்தாளா? கால் வந்துட்டு வா. ஏய், சவக்க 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 வந்து உன் டாக்குமெண்ட்டை படித்து பார்த்தேன். உன் பக்கத்தில் நியாயம் இருக்குது. ஆனால் அவசியம் இல்லாமல் ஒரு குழப்பத்தை உருவாக்கி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே போய் கொஞ்சம் பேசி உனக்கு எதிர்ப்பாக வச்சுருக்கிறாங்க. அதை தெளிவு பண்ணி உன் பக்கத்தில் நியாயத்தை ஒப்படைச்சி தந்தால் போதுமில்ல? வேறு என்ன வேணும்ப்பா?
வெளியில் வெளியே லாக் ஆகிடுச்சு பணம்லாம்.
அந்த பணமெல்லாம் வந்து சேரும் மெல்ல மெல்ல. பொறுமையாயிரு. முதல்ல டாக்குமெண்ட்டை வெட்டியாக்கி தரேன். நல்லா இருப்பா. திருச்சி மாநகர், திருச்சி, திருச்சி ஒருத்தர் மாலை கொண்டு வர்றாரு, நிற்க சொல்லுங்கள்.
திருச்சி பக்தர் வாங்க. இந்த மாலை கனி வைச்சிருக்கும் பக்தர்கள் ஓரமாக நின்னுங்க, நாங்கள் கூப்பிடும்போது தான் வரணும்.
திருச்சி
மாலை கனி வைத்திருக்கும் பக்தர்கள் உட்காருங்க, நாங்கள் கூப்பிடும்போது வந்தால் போதும்.
படிப்பு சம்பந்தமாக, படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தமான கேள்வி கேட்டு வந்தது யார்? திருச்சி எல்லை கல்வி பணி சம்பந்தமாக கேட்டு வந்தது. பையனுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? ஏ மறைக்காமல் நில்லுங்கய்யா. திருச்சி எல்லை பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாமா. பையனா?
ஆமாம்,
எங்கே இருக்கான்?
வீட்டில் தான்.
கால் வந்துட்டு வாங்க. வரலாம். செம்பருத்தி பூவை போல. ஆ சரி, கல்யாணம் முடிச்சிடவா?
கல்யாணம், அவன் கல்யாணம் தப்பா தடைப்பட்டுட்டு இருக்குது.
அந்த கல்யாணத்தை முடிச்சு தந்தா போதுமா?
அவன் ஒரு பொண்ணை விரும்புகிறேன்னு சொல்கிறான்.
அந்த பொண்ணுகிட்ட இருந்து அவனை விடுதலை ஆக்கிறதுக்கு கொஞ்சம் பாடுபட வேண்டியிருக்கு.
விடுதலை.
மாற்றி தாரேன். இந்தா ஒரு பூ எடுத்து தரேன், வெற்றி உண்டு. நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருந்துக்கலாம். ஓகே, ஒரு பிரச்சனையும் வராது, தைரியமாக இருக்கலாம்.
அது அவளால் எந்த பிரச்சனையும் வராது.
நீ உடல்நிலை சம்பந்தமாக வருத்தப்பட்டு வந்தது யார்?
சரி.
திருச்சி எல்லை உடல்நிலை சம்பந்தமாக வருத்தப்பட்டு வந்தது.
தேவன் கோவில் மணி ஓசை நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை, பாவிகள் மீது பாசத்தை காட்டும் பாசத்தின் ஓசை மணி ஓசை. உங்கள் வீட்டு பக்கம் ஏதோ மணி ஓசை கேட்க கோயில் இருக்கா? என்ன கோயில்?
சர்ச் ஒன்று.
சர்ச்சு. அதான் தேவன் கோவில் மணி ஓசைன்னு பாட்டு. ஊரார் வெறுத்தால் உலகம் பணித்தால் உதவும் கோவில் மணி ஓசை. பக்கத்தில் வா. கண்ணில் பாதிக்கப்பட்டது யாருக்கு? வாங்க. தாயார் மடியில் தாவி அழைத்து தர்மத்தை காக்கும் குரலோசை. கண்ணை முடிக்கா. கண்ணில் மேஜர் ஆப்ரேஷன் பண்ணணுங்கிற சூழ்நிலை இருக்குது. மைனர் ஆப்ரேஷன் அல்ல, மேஜர் ஆப்ரேஷன் பண்ணணும். அதுவும் சைடில் உள்ள நரம்பு சம்மந்தமான ஆப்ரேஷன். அதை தாங்கக்கூடிய வலிமையும் இரத்த ஓட்டங்களும் இவளுக்கு இல்லை. அதனால் இப்போதைக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியாதுன்னு மருத்துவருடைய சான்று. சரிதானப்பா? கால் வந்துட்டு வா. எவ்வளோ பெரிய பிரச்சனையை என் தலையில் தூக்கி போட்டிருக்க நீ. என்ன வரலாம் வா. மன அமைதியாக கொஞ்சம் உட்காரு. நீங்களாம் அங்கே தள்ளி போங்க. இந்த இங்கே தள்ளி இருக்கு. ஆமாம், உன் பேர் என்னம்மா?
என் பேர் செல்வகுமாரி.
செல்வகுமாரி. உங்கள் அப்பன் பேர் என்ன?
எங்கள் அப்பா பேர் காசிநாதன்.
உங்கள் சித்தப்பன் பேர் என்ன?
எங்கள் சித்தப்பா பேர், எங்கள் சித்தப்பா பேர் துரைசாமி.
துரைசாமி.
ம்.
உங்கள் சொக்காரன் சித்தப்பா பேர் என்ன? பங்காளி சித்தப்பன் பேர்
ராமதாஸ். ராமதாஸ் சக்தி.
ராமதாஸ்.
ராமதாஸ். உனக்கு என்ன பங்காளியா?
எங்கள் அம்மாவோட அத்தை பையன்.
சித்தப்பா பெரியப்பா பேர்.
எங்கள் அம்மாவோட அத்தை பையன்.
அப்பாவுக்கு அண்ணன் தம்பி.
சரி, அங்கே தள்ளி இருங்க.
ம்.
நீ கொஞ்சம் அங்கே தள்ளி இருமா. உன்னைத்தான் சொல்லுதேன், புரியவும் மாட்டுக்கு, ஒன்றும் பேச முடியல. இந்த மைக்கை கொஞ்சம் அங்கே தள்ளி வைங்க. இப்போ இங்கே தள்ளி வா கொஞ்சம். நீங்கள் யாரும் இடையில பேசக்கூடாது. என்ன
தள்ளி உட்காந்துருக்கீங்களா?
என்னைய மட்டும் நினச்சிக்கா பார்ப்போம் கொஞ்சம். கண்ண மூடி.
கும்பிட்டு வா. நீ இருமா, நீ வரலாம் வாமா. 90 நாட்களில் நரம்பியல் வீரியம் அடையும். மருத்துவத்தால் கண் வழி தெரியும். எந்த ஒரு ஆபத்தில்லாமல் காப்பாற்றி தரேன், வெற்றியாக்கி தரேன். போயிட்டு வரலாம். இந்த நல்லாயிரும். புதிய சக்தி கொடுத்துருக்கு. நீங்கள்லாம் காலில் வந்துட்டு வாங்கப்பா. கருப்பசாமிக்கு திருச்சி மாநகர். அடுத்து பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி காட்டு வந்தது வாணே. உன் கோர்ட்டு கேஸை முடிச்சு தந்தால் போதுமாப்பா? அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வரக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. இந்த கோடை விடுமுறை முடிந்து நீதிமன்றம் திறந்த உடனே மூன்றாவது வாய்தாலும் உனக்கு வெற்றி ஆகும். இந்தா ஜெயிச்சு தரேன்.
படிப்பு.
வாடா படிக்கான்னு பார்ப்பவன். திருக்குறள் மொத்தம் எத்தனை திருக்குறள்டா? என்ன படிக்க?
Sixth paper.
அப்படியா, சரி. ABCD எத்தனை எழுத்து?
20.
அப்படியா, இந்தா கல்வி ஞானம் கிடைக்கும். அவனுக்கு போய் நீ எக்ஸாம் எழுதப்போ. நீ தானே சொல்லுத கூட கூட. சரி, நல்லா இரு மகளே. இந்தா புண்ணியமடைந்து வா. கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு.